ஒரு நல்ல நிறுவனத்தில் வேக்கன் இன்டர்வியூ மூலயமா ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உலக அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றான எம்ஆர்எஃப் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கான தகவல் மற்றும் யாரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற தகவலும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஹெல்ப்பருக்கான பணியிடங்கள் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ படித்தவர்கள் வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோ மற்றும் டிகிரி முடித்தவங்க பார்த்தீங்கன்னா அரியர்ஸ் கேண்டிடேட் மற்றும் டிஸ்கண்டினியூ ஆனவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினான்காயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் நமக்கு தங்குமிடமும் அமைத்து தரப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக டிரான்ஸ்போர்ட் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்ம் ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. வருடத்திற்கு ஒரு முறை நமக்கான போனஸ் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏடிஎம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ பிஎஃப்பும் உங்களுக்கு அவைலபிள். இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, educational certificate, passport size photo கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த எம்என்சி நிறுவனமான எம்ஆர்எஃப் நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள பெரம்பலூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக கேட்டு தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரமும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை வாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.